பாவத்தின் மீது அவர் வெற்றி சிறந்தார். அந்த சிலுவையிலே தான் நம்முடைய பாவங்களை சுமந்து முடித்து தன் பரிசுத்தமுள்ள ரத்தத்தை சிந்தி பாவத்தின் மீது அவர் வெற்றி சிறந்தார். மனிதனுடைய பாவம் மன்னிக்கப்பட வேறு ஒரு வழி கிடையாது. ஆட்டினுடைய ரத்தம் மனிதனுடைய பாவத்தை மன்னிக்க முடியாது. கோழியினுடைய ரத்தம் மனிதனுடைய பாவத்தை மன்னிக்க முடியாது. உங்களை ம- தாங்களே வருத்தி கொண்டு தன்னுடைய ரத்தத்தை சிந்துவதினால் பாவ மன்னிப்பு உண்டாக முடியாது. நீ உன் சொந்த ரத்தத்தை சிந்தினாலும் அந்த ரத்தம் அசுத்தமுள்ள ரத்தம், அது பாவம் நிறைந்த ஒரு ரத்தம். அந்த ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பு உண்டாக முடியாது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் மாத்திரமே பரிசுத்தமுள்ள ரத்தம், குற்றமற்ற ஒரு ரத்தம். பரிசுத்தமாய் வாழ்ந்து காண்பித்து தன் பரிசுத்தமுள்ள ரத்தத்தை சிந்தி அவர் பாவத்தின் மீது வெற்றி சிறந்தார். சாத்தான் கொண்டு வரக்கூடிய பாவ வல்லமையின் மீது வெற்றி சிறந்தார். இயேசு கிறிஸ்து மாத்திரமே ஒரு மனிதனுடைய பாவத்தை மன்னிக்க முடியும். நீ புண்ணிய ஸ்தலங்களுக்கு யாத்திரை போவதினால் பாவம் மன்னிக்கப்படவே முடியாது. உன்னை நீ வருத்திக் கொள்வதினால் பாவம் மன்னிக்கப்பட முடியாது. காணிக்கைகளை அள்ளி கொடுப்பதினால் பாவம் மன்னிக்கப்பட முடியாது. உன் தவறான நம்பிக்கையினால் உன்னை நீ ஏமாற்றிக் கொள்ளாதே. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்கு மாத்திரமே ஒரு மனிதனை பாவத்தில் இருந்து விடுதலையாக்கக்கூடிய வல்லமை உண்டு. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் வல்லமை ஒரு மனிதனுக்கு பாவ மன்னிப்பை கொடுப்பது மாத்திரமல்ல, பாவத்தின் வல்லமையிலிருந்து விடுதலையாக்கும். எத்தனை ஆண்டு பாவமானாலும், எவ்வளவு பெரிய பாவ அடிமைத்தனமானாலும், நீ உண்மையாய் மனம் திரும்பி இயேசுவின் ரத்தத்துக்குள்ளே வருவாயானால் மெய்யான ஒரு விடுதலை. No other way, only the blood of Jesus. இயேசுவின் ரத்தமே இல்லாமல் மனிதனுடைய பாவம் மன்னிக்கப்பட வேறு வழி இல்லை.